ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராஹி உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. இன்னும் இரண்டு மணி நேரத்திற்காக நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. இதையெல்லாம் நான் கொடுப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ என் மீது கொண்டிருந்த பக்தி உன்னதமானது. எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த வராஹி உன் அம்மாவாக நினைத்து நீ வைத்திருந்த அன்பிற்குத்தான் இந்த பரிசு உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னை நினைத்து என்னுடைய குழந்தையின் கண்ணில் வரும் ஒரு சொட்டு கண்ணீருக்கு ஈடான பொருள் இந்த உலகத்தில் எங்கு உள்ளதா? கிடையவே கிடையாது. இத்தகைய பக்தி உடைய என் குழந்தை, உனக்கு இந்த வராஹி நான் என் அன்பை முழுமையாக தருகின்றேன். நான் உனக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுக்கப் போகின்றேன். இதற்கு மேலும் என் குழந்தையே நீ வருந்தவோ வேதனைப்படவோ எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்த அத்தனை விஷயங்களும் கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கையாக உனக்கு கிடைக்கும். இந்த காரியங்கள் எல்லாம் நலமோடு கைகூடும். உன் வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே வசந்த காலம்தான். என் செல்ல குழந்தையே, என் மீது உனக்கு எள்ளளவு கூட சந்தேகம் வந்துவிட்டால் கூட நீ இந்த வராஹி வாக்கினை ஒரு பொழுதும் கேட்க வேண்டாம். நான் வெள்ளை குதிரை ஏறி வந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தூள் தூளாக்கி விடுவேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி என்றென்றும் நிச்சயமானது. அது உனக்கே சொந்தமானது. நீ என் மீது அதிக அளவில் அன்பு கொண்டதற்கான காரணம் உனக்கு ஏற்பட்ட மன வலிகள்தான். அந்த மன வலிகளை உனக்கு தந்தவர்களுக்கு முதலில் நீ மனதார நன்றி சொல்ல வேண்டும். இந்த வராஹி இப்பொழுது உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எதையும் எதிர்பார்த்து நீ என்னிடத்தில் வேண்டியது இல்லை. இருந்தாலும் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாவற்றையும் ஒரு தகப்பனாக, ஒரு தந்தையாக இந்த வராஹி உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். உண்மையான பக்திக்கு என்றென்றைக்கும் பலன் நிச்சயமாக உண்டு. நம்பிக்கையோடு என்னை உன் மனதில் வைத்து நீ வேண்டிக் கொள்கின்ற ஒவ்வொரு நொடியும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உன் கைகூடி வரும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். இந்த வராஹி உன்னிடத்தில் ஒன்று சொல்கின்றேன், அதை நீ தெளிவாக புரிந்து கொள். தோல்வி என்பது அசிங்கம் கிடையாது, அது அவமானமும் கிடையாது. அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு நல்ல அனுபவம்.
தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் அசிங்கமும் அவமானமும். எதையும் எதிர்த்து நிற்க பழகிக்கொள். இந்த varahi உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இதை ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொண்டு கடந்து செல்ல வேண்டும். உன்னுடைய இந்த பயணத்தில் தடையில்லாத கேள்விகள், தீர்வு கிடைக்காத பிரச்சனைகள் என்று உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதை இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. உன்னோடு இனி அதற்கான அத்தனை விடைகளையும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வினையும் உன் varahi கிடைக்கச் செய்ய போகின்றேன். எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் நம்பிக்கையோடு அதை நீ கடந்து செல்ல வேண்டும். நிச்சயமாக எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகும். இதை சொல்வது உன் varahi நான் என்பதனை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். யாரோ வருகின்றார்கள் சொல்கின்றார்கள் என்று எண்ணி கொள்ளாதே. என் அன்பு குழந்தையே, ஒரு ஒரு மருத்துவர் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை சிலரின் நம்பிக்கையும் பிரார்த்தனைகளையும் சாதித்து விடும். எப்பொழுதும் என்னை பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. எனக்கு நீ நெருக்கமாக வந்து கொண்டே இருப்பாய். நீ என்னை தேடுவது நான் உன் அருகில் வருவதற்கு எனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யும். உன் varahi இந்த varahi என்றும் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை செய்தாலும் துணிவோடு செய். வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் தடுத்து நிறுத்தக்கூடிய தைரியம் எவருக்கும் கிடையாது. உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்கின்ற ஒரு வார்த்தை தான் இன்னமும் உன்னை உயிர் போல இருக்கச் செய்கிறது. அதனால் பிறருக்கு உதவி செய், அது உன்னுடைய தலைமுறையையும் சேர்த்து வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இங்கே ஆயிரம் ஆயிரம் வழிகள் வழிகள் இருக்கின்றது. ஆனால் கவலையின்றி வாழ்வதற்கு மூன்றே மூன்று வழிகள்தான். அது என்ன தெரியுமா? உன்னால் மாற்ற முடியாத விஷயத்தை நீண்ட கால முயற்சி செய்யாதே. அதை விட்டுவிட்டு உன்னால் அதை எத்தனை முறை முயற்சி செய்தாலும் அது நடக்காது. இரண்டாவது, உன்னால் மாற்ற முடியாத விஷயங்களுக்கு நீ நீண்ட காலமாக சிரத்தை எடுத்து மாற்ற முயற்சிக்காதே. அதை விட்டுவிட வேண்டும். உன்னை கட்டாயப்படுத்தி உனக்குள்ளே வைத்துக்கொண்டு என்னாலும் சிரமத்தில் கஷ்டப்படாதே. உன்னை விட்டு விலகும் சிலதை போவது போகட்டும் என விட்டுவிட வேண்டும். மூன்றாவது, உனக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அவை நிரந்தரமானது அல்ல. எதுவும் கடந்து போகும் என்று கவலைப்படாமல் இருக்க வேண்டும். இந்த மூன்றையும் நீ சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் மன வலிமையும் தைரியமும் உன்னை தேடி தானாகவே வந்துவிடும். நடந்ததை யாராலும் மாற்ற முடியாது. நடக்க இருப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய மன வளத்தை மட்டுமே நீ ஒரு நாளும் இழந்துவிடக்கூடாது.
மனவளத்தை எப்பொழுதும் நீ இழக்கின்றாயோ அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமே உன்னை விட்டு சென்றுவிடும். உடல் பலம் இங்கு எதற்கு உதவப் போவதில்லை. உன்னுடைய மனபலம்தான் உன்னை காப்பாற்றப் போகின்றது. அதனால்தான் எப்பொழுதும் நீ தைரியமாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, போராட்டம் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கின்றது என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன்னால் எதையும் செய்ய முடியாது. இதை மற்றவர்கள் இவர்கள் எப்படி இதை சாதித்தார்கள் என்று வியக்கும் அளவிற்கு உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் எல்லாம் எப்படி இதை சாதித்து காட்டினாய் என்பதை உன் மனபலத்தின் மூலமாகத்தான் நீ அவர்களுக்கு இதை சாதித்து காட்ட வேண்டும். எனவே இந்த வராகியின் வாக்கினை முழுமையாக கேட்டு அதன்படி உன் வாழ்க்கையில் நீ பல வெற்றிகளை அடைய வேண்டும். நீ ஓரிடத்தில் அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நிரந்தரமாக விலகி நிற்க வேண்டும். அன்பு பாசம் என்று மீண்டும் அங்கே சென்று நீ சேர்ந்து நிற்க வேண்டும் என்று விரும்பினால் உன்னுடைய அவமானங்கள் எல்லாம் நிரந்தரமானதாக மாறிவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு உன்னுடைய மௌனத்தை மட்டுமே நீ எப்பொழுதும் பரிசாக கொடுக்க வேண்டும். அதுவே அவர்களுக்கு நீ வழங்குகின்ற மிகப்பெரிய தண்டனையாக மாறும். என் அன்பு குழந்தையே, எதை செய்வதாக இருந்தாலும் உன் இதயம் சொல்வதை கேள். ஏனென்றால் வெற்றியோ தோல்வியோ இந்த இரண்டையும் தாங்குகின்ற சக்தியானது உன்னுடைய இதயத்திற்கு மட்டும்தான் இருக்கின்றது. எத்தனையோ யோகாசனங்கள் வந்தாலும் எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் உன்னுடைய மனதை நீ அமைதியாக்க பழக வேண்டும். அமைதியை விட நல்லதொரு ஆயுதம் இப் உலகில் இல்லை. என் அன்பு குழந்தையே, நீ எந்த காரியத்தை எடுத்தாலும் உன்னால் முடியும் என்று நம்பிக்கையோடு சேர்த்து செய்தால் உனக்கான வெற்றி கதவுகள் அனைத்தும் உனக்காக திறக்கத் தொடங்கிவிடும். உன்னுடைய வெற்றிக்கான ரகசியம் உன்னை தேடி நிச்சயமாக உன்னிடம் வந்துவிடும். உன் கண்ணில் படும் தவறான விஷயங்களுக்கு தனியாக நின்று நீ எதிர்த்து எதிர்க்க கற்றுக்கொள். எல்லாவற்றையும் சரியாக பார், எதையும் தவறாக பார்க்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.